நாங்கள் ஃபைனலாக அப்புறமா இங்கே அரிசி புக் பண்ணிட்டோம். ஏன்னா எங்கே கம்மியாக இருக்கோ நம்ம தேடிக்கிட்டே இருக்கணும். எங்கேயாவது கம்மியாக வந்து ஏசப்பா நம்ம காட்டுவார். இங்கே எங்களுக்கு கொஞ்சம் கம்மினா ரொம்ப கம்மியெல்லாம் இல்லை, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாலாங்க அரிசி கிடச்சிருக்கு. ஆக்டிவா தான் எல்லாத்துக்கும் கை கொடுக்குது.
ஆக்டிவா கை கொடுக்கும், கால் கொடுக்கும், எல்லாம் கொடுக்கும். அப்புறமா கொஞ்சம் செலவு கொடுக்கும்.
அரிசி வந்துச்சு. ஆ அரிசி மூட்டை வந்துச்சு பாருங்க. அந்த அண்ணா மிச்சம் நாலு மூட்டை வந்து எடுத்து போட்டு போயிட்டாரு. எங்கள் ஹவுஸ் ஓனர் அங்கிளுக்கு ஒரு மூட்டை வாங்கி வந்துட்டாங்க. வந்து நாளைக்கு வந்து போடுவார். சூப்பர்ல.
வணக்கம் அன்பு மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம டொனேஷனோட நாள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இத்தனை நாள் நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டொனேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டோம். வழக்கமாக தனித்தனியாக வைப்பேன், இப்போ வைக்க டைம் இல்லை சுத்தமாக. அதனால இருபதுங்கிறத அப்படியே ஒரு செட் செட்டாக வச்சுருக்கேன். பாருங்கள், இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், மூணு இருக்கா? ஒரு லைனுக்கு மூணு, மூணு மூணு ஒம்பது, அந்த பக்கம் ஒன்பது, ஒன்பது ஒன்பது பதினெட்டு, மேலே ரெண்டு இருபது. இந்த மாதிரி ஒரு கணக்காக வச்சுருக்கேன் எல்லாமே. என்னென்ன பொருள் இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், கோதுமை மாவு, எண்ணெய், அங்கே பாருங்கள், அங்கே பெருங்காயம் இருக்கும். இங்கே காஞ்ச மிளகா, காஞ்ச மிளகா எவ்வளோ அடுக்கனாலும் கீழே வந்துடுது, சரிஞ்சிருது. இது வந்து சீரகங்க, சீரகம். இது தனி மிளகாத்தூள், எம்டிஆர்து. இது வந்து பார்த்திங்கன்னா நாகா, இது ரவை, ரோஸ்டட் ரவை. அந்த பக்கம் இருக்கிறது ஆச்சி குழம்பு மிளகாத்தூள். கடைசியாக பாருங்கள், ஆச்சி தான் வாங்க வேண்டியதாக போச்சு, ஏன்னா குழம்பு மிளகா சக்தியில் இல்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சென்னா. இது எல்லாமே இருபது இருபது ஃபேமிலிக்கு போக போகுது. இப்போ எதுக்கு உங்களுக்கு இது அவசரமாக காட்டுறேன்னா, நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஒரு ரெண்டு ஃபேமிலிக்கு மட்டும் கொண்டு போக போகிறேன். இப்போ சர்ச் போகும்போது அந்த நம்ம அவங்களுக்கு கொடுக்க இதுதான் ஈஸியான டைம். அவங்களுக்கு மட்டும் ரொம்ப லாங்கில் இருக்காங்க, தனியாக கொடுக்க முடியாது. இது மட்டும் இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா பூண்டு வச்சுருக்கேன். பூண்டு மட்டும் தனியாக வச்சுருக்கேன். ஒரு டவல் போட்டு அது மேலே வச்சுருக்கேன், ஈரம் ஏறிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. சப்போஸ் ஈரமாக இருந்தால் கூட அது டவலில் இறங்கிடும், அந்த ஒரு பர்பஸில் பூண்டு வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அரிசி அரிசி பார்த்திங்கன்னா தனித்தனியாக பிரித்து வச்சுட்டேன். மொத்தம் ஒரு பேக்கில் வந்து பத்து கிலோ நானூறு கிராம் இருக்குது. அவ்வளோ அரிசியும் பார்த்தீங்கன்னா க்ளோரி தனியாக பிரித்து வச்சிச்சு. இப்போ நம்ம எடுக்க வேண்டியது பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு பேருக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம். அதனால் ரெண்டு மூட்டையை எடுத்துகிட்டு அதில் எல்லா பொருளையும் போட்டு எடுத்துகிட்டு போக போகிறேன். அவ்வளோதான்.
ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னும் ஒன்று பிரச்சனை இருக்குது, நம்ம ஒரு மூட்டை எடுத்துகிட்டு எங்கேயாவது போய் ஏதாவது ஆட்டோவில் வச்சு கொடு சாமே நிறைய இடத்த பிடிச்சிக்கிறாரு. எங்கே நான் உட்காருது போங்க. எட்டாம் மணி ரெண்டராவது, இவ்வளோ நேரம் தான் ஆகும். ஒரு ரெண்டு வீட்டுக்கு கொடுத்துட்டு வரவே எங்களுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஏன்னா லாங்கு பயங்கரமா.
ஒரு மணிக்கு சர்ச்சில் கிளம்புனோம். சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டோம். இதுதான் சாப்பிட போகிறோம். இன்னும் போகும்போது ஒரு மூணு ஃபேமிலிக்கு எடுத்துகிட்டு போனோம். ஃபோன் போட்டால் அவங்க எடுக்கலை. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பேசிட்டு இன்றைக்கி மூணு ஃபேமிலி இல்லைன்னா ஆறு ஃபேமிலி கொடுத்துருவோம். ஆறு என்னம்மா அஞ்சுக்கு கொடுப்போமா? ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு ஃபேமிலிக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம். அதெல்லாம் பிரித்து வச்சுருக்கேன். இது இன்னும் ஒரு வாட்டி தெளிவாக சொல்கிறேன். பூண்டு, பெருங்காயம், கோதுமை மாவு, காஞ்ச மிளகா, சில்லி பவுடரு, எண்ணெய், இது சீரகம், வெள்ளச்சென்னா, ரவை, ரோஸ்டட் ரவை, அப்புறம் வந்து புளி, குழம்பு மிளகாத்தூள், இதில் பூண்டு இருக்குது, அப்புறம் அரிசி இருக்குது, பத்து கிலோ நானூறு கிராம். அது என்ன நானூறு கிராம்னு நினைக்காதீங்க, அது சொச்சமாக நம்மளுக்கு கிடச்சிது. அதையும் நம்ம கரெக்டாக சரி பங்காக பிரியணுங்காக அப்படி பிரிச்சிருக்கேன். இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறு செட்டு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஏற்கனவே ரெண்டு எடுத்துகிட்டு போயிட்டுமா, இதோட சேர்த்து பத்து. ரெண்டு எடுத்துகிட்டு போனால் எட்டு இல்லை எட்டு, சாரி.
அதுக்கு அடுத்தது இது வந்து எந்த நாள்னே எங்களுக்கு தெரியல. கிட்டத்தட்ட நிறைய வீடியோஸும் எங்களால் வந்து எடுக்க வந்து முடியல. ஏன்னா மொபைலில் வந்து மெமரி வந்து ஃபுல்லாகிட்டே இருக்கிறதுனால எங்களால் வீடியோஸும்.
டைம் சாம் வேலைக்கு போயிட்டு வந்த பிறகு நைட்டு ஆரம்பித்து ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு தான் முடிப்போம் வேலைகளை. அன்றைக்கி சண்டே சாம் வந்ததுனால நாங்கள் என்ன பண்ணோன்னா ஃபுல்லாகவே அதை எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் கொடுத்துடணும்னு ஆரம்பித்தோம்.
பார்த்தீங்களா, மணி பத்து இருபத்தஞ்சி. இப்போ வந்து ஒருத்தவங்க வீட்டில் கேட்டுட்டு வந்திருக்கோம். நாங்கள் வந்து இப்போ தரோம் ஓகேவான்ட்டு. ஏன்னா அவங்க காலையில் இருக்க மாட்டாங்க, வேலைக்கு போயிடுவாங்க. அதனால இப்போ நாங்கள் வந்து போயிட்டு க கிளம்பி போக போகிறோம். என்னங்க இன்னும் நாங்கள் சாப்பாடு செய்யலை, வீட்டுக்கு வந்து தான் சாப்பாடு செய்யணும். மத்தியானம் கடையில் வாங்கி சாப்பிட்டோம். இப்போ கடையில் வாங்கி சாப்பிட்டா நம்மளுடைய பட்ஜெட் எகிரிடும்.
நம்ம டொனேஷன் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் வந்து வீடியோஸ் ஃபோட்டோஸ் எப்போவுமே ஷேர் பண்ணுறதில்ல. ஏன்னா அவங்க ரொம்ப சங்கடப்படுறாங்க. ஆனால் சில பேர் சில ஃபோட்டோஸ்க்கு வந்து ஃபோட்டோஸ் கொடுப்பாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டொனேஷன் கொடுக்குறாங்களே அவங்களுக்கு ஃபோட்டோஸ் வந்து நாங்கள் பர்சனலாக சென்ட் பண்ணிவிடுவோம். ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க அதெல்லாம் ஃபோட்டோ உங்களுக்கு நிறைய இன்னும் கிடைக்கலன்ட்டு. அதெல்லாம் நாங்கள் பண்ணுறதில்ல.
காலி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. ரெண்டு வீட்டுக்கு இப்போ கொடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ ஒரு அஞ்சு மூட்டை எடுத்துகிட்டு இப்போ நாங்கள் திரும்ப மாதாபுரம் அங்கே போகிறோம். என்ன இதுக்கே மணி ஒம்பது ஆயிடுச்சு.
நேற்று எடுத்த மாதிரி பாருங்க, அதே மூட்டை முடிச்சல், பின்னாடி ஒரு மூட்டை.
மூட்டை இப்படி மேலே மேலே தூக்குங்க, மேலே.
ஆ
ஆ நல்லா ஹைட்டு ஹைட்டு தூக்குங்க. ஐயோ
அது தெரியுது, தெரியுற வரைக்கும் போதும், கிளம்புவோம்.
வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஃபைனலாக நாலு இது மீந்தி இருக்கு. இன்னைக்கு வந்து டே எட்டு. நம்ம இப்போ கொடுக்க போகிறோம்ல, கொடுக்க போகிற இடத்துல வந்து இந்த புடவையே கொடுக்கணும். கொடுக்க வேண்டிய எங்கள் ஊருக்கு போயிட்டாங்க. இது வந்து ஒரு சோகமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம ரெகுலராக கொடுக்குற வீடு, தங்கச்சி ஒருத்தவங்க பாப்பாக்கு, அவங்க பாப்பா பையன் வந்து பிறந்தான். பையன் வந்து பிறந்த பிறகு என்ன ஆச்சுன்னா, குழந்தை வந்து பிறக்கும் போதே குழந்தைக்கு வந்து ரெண்டு கிட்னி இல்லை, ரெண்டு கிட்னி இல்லை குழந்தை பிறக்கும் போதே. குழந்தை வந்து ஒன் இயர் வந்து உயிரோடு இருந்தான். அவங்க ஆந்திராவுக்கு போயிட்டு ப பர்த்டே வந்து செலிப்ரேஷன் பண்ணலான்னு அப்படி போயிருந்தாங்களா. போயிட்டு டிசம்பர் பதினாலு அவனுக்கு பர்த்டே. குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி குழந்தை இறந்துட்டான். ஃபோட்டோ இருந்தால் நான் ஆட் பண்ணுறேன். அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எங்களுக்கு. அதனால் நாங்கள் அவங்கள போய் இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப அழகாக இருப்பான் குழந்தை. நாங்கள் போனாலே தங்கச்சி ஜெபம் பண்ணிட்டு போங்கக்கா அப்படியெல்லாம் சொல்லுவாள். டொனேஷன் கொடுக்கும்போதெல்லாம் நாங்கள் போயிடுவோம். என்ன பண்ணுறது, எனக்கு பாப்பா இறந்தது எனக்கு ரொம்ப அன்றைக்கி நான் பயங்கரமாக அழுதுட்டேன். என்னால் அலையே தாங்க முடியல. அவன் இங்கேருந்து க ஏன்னா மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டும் பார்க்க முடியாது. குழந்தை இங்கேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான். ஒரு வருஷத்தில் மூச்சு திணறல் மாதிரிலாம் வந்துச்சா குழந்தைக்கு. நான் அப்புறமா என்ன நடந்துச்சுன்னு கேட்டு சொல்கிறேன். அவன் ஏசப்பா மடியில் போய் சந்தோஷமாக இருப்பான். ஏன்னா மெடிக்கல் செலவுக்கும் காசு கிடையாது. குழந்தை வச்சு ரெண்டு கிட்னி இல்லைன்னா எப்படி? இப்போது எல்லாருமே கேட்டது ஒரு வருஷம் எப்படி குழந்தை உயிரோடு இருந்துச்சு? ஏன்னா எல்லா கழிவும் வெளியில் வராமல் குழந்தை இவ்வளோ நாள் ஒரு வருஷம் இருந்ததே ஒரு பெரிய விஷயம் எல்லாருமே சொன்னாங்க. எனக்கு இதை பற்றி என்ன சொல்லணும்னு தெரில. பணம் இருந்தால் காப்பாற்றிருக்கலாமா அப்படின்னா எனக்கு தெரில. வளர வளர குழந்தைக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா பிஞ்சு குழந்தை, பெரியவங்களாக இருந்தால் நம்ம கிட்னி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்களே அது மாதிரியெல்லாம் பண்ணலாம். டயாலிசிஸ் எல்லாம் கொடுக்குறாங்க, அதெல்லாம் பண்ணலாம். இது பச்சை குழந்தைனால ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன் டாக்டர். ஓகே, இப்போ அங்கே தான் நாங்கள் வந்து கிளம்பி போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூணு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம். லாஸ்ட்டாக ஒன்று மீறும், அது வந்து ஒரு இடத்துக்கு கொடுக்கணும். அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். இப்போ நான் இதை எடுத்து வச்சுட்டு வரேன்.
நம்மளே எடுத்து வச்சுக்கோமே. சீரகம் ஒன்று, சில்லி பவுடர் ஒன்று, கோதுமை ஒன்று, ரவை ஒன்று, எண்ணெய் ஒன்று, காஞ்ச மிளகாய் ஒன்று. ம் ம் அதே மாதிரி இங்கே ஒன்று எடுத்து வச்சுக்கலாமா?
கிறிஸ்மஸ்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?